கார்த்திகை தீபத்தன்னிக்கு உங்க வீட்ல இந்த ஐந்து சிறப்பு விளக்குகளை மட்டும் இப்படி ஏத்திப் பாருங்க. இருபத்தி ஒன்று தலைமுறை பாவம் தீர்ந்து உங்க வீட்ல செல்வம் குவியும். ஓம் நமசிவாய, ஓம் சக்தி. அனைவருக்கும் இனிய திருக்கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நமது சக்தி பக்தி நிகழ்ச்சியின் இந்தச் சிறப்பு பதிவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா என மூவருக்கும் ஜோதி வடிவமாகத் தோன்றிய இந்த அற்புதத் திருநாளில் திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசிப்பது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் நம் வீட்டிலும் முறையாக தீபம் ஏற்றி வழிபடுவது. நேயர்களே, இந்த கார்த்திகை தீபத்தன்று ஒரு குறிப்பிட்ட முறையில் ஐந்து சிறப்பு தீபங்களை நம் வீட்டில் ஏற்றினால் அது பஞ்சபூதங்களின் வடிவமாக ஈசன் நம் வீட்டில் எழுந்தருளி இருப்பதற்கு சமம். இதனால் குடும்பம் செழிப்படையும், சிவபெருமானின் முழு அருளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அது என்னென்ன விளக்குகள், அவற்றை எப்படி ஏற்ற வேண்டும், வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சிறப்பு வழிபாடு செய்ய முதல்ல ஆறு வெற்றிலைகள், ஒரு பெரிய மண் அகல் விளக்கு, நான்கு சிறிய மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஐந்து வெற்றிலைகளின் காம்பை கிள்ளிவிட்டு அது மேல இந்த ஐந்து விளக்குகளையும் வைக்கணும். அதாவது நடுவில் பெரிய அகல் விளக்கு, அதைச் சுற்றி நான்கு திசைகளிலும் நான்கு சிறிய அகல் விளக்குகள். இந்த ஐந்து விளக்குகளுக்கும் முன்னாடி ஆறாவது வெற்றிலையை வைத்து அதுல மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அருகம்புல் பூ வைத்து வணங்கிக்கோங்க. இப்போ இந்த விளக்குகளை எப்படி தயார் செய்யறதுன்னு பார்ப்போம். நடுவில் உள்ள பெரிய விளக்குல முன்னூற்று அறுபத்தைந்து திரிகளை ஒன்றாகச் சேர்த்துப் போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊத்தி வைக்கணும். இது வருஷம் முழுசும் சிவ வழிபாடு செய்த பலனைத் தரும். இதைச் சுத்தி இருக்கிற நாலு விளக்குகள்ல ரெண்டுல பச்சரிசி maavilakku செஞ்சு வைங்க. மத்த ரெண்டுல பெரிய நெல்லிக்காயில குழி பண்ணி விளக்காவைங்க. இப்போ சிவபெருமானை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஐந்து விளக்குகளையும் ஏற்றி பூக்களால் அலங்கரிச்சு தீப தூபம் காட்டி வழிபடுங்க. நைவேத்தியமாக கார்த்திகை பொரி அல்லது வாழைப்பழங்களை வைக்கலாம். இப்படி முன்னூற்று அறுபத்து ஐந்து திரி போட்டு விளக்கேத்துறதால சகல தோஷங்களும் நீங்கும். இழந்த செல்வங்கள் மீண்டும் கைச்சேரும். வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் அமையும். விளக்குகள் முழுவதுமாக எரிந்து முடிந்ததும் மாவிளக்கையும் மஞ்சளையும் ஓடும் நீரில் கரைச்சிடலாம். நெல்லிக்காயை பிரசாதமாகச் சாப்பிடலாம். பயன்படுத்திய வெற்றிலைகளையும் நீரில் விட்டுவிடலாம். இந்த கார்த்திகை தீபத் திருநாளில் உங்கள் இல்லங்களில் சிவஜோதி பிரகாசிக்கட்டும். இது போன்ற மேலும் பல ஆன்மீகத் தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது சக்தி பக்தி நிகழ்ச்சியுடன். ஓம் நமசிவாய.